அதில் அந்த முடிவுகள் எடுக்க சொல்லப்பட்டு அவர்கள் ஏற்றுக்கொள்பவற்றை நாங்கள் என்ன மே மேற்கொண்டு செய்வற்றை பேசி உங்களுக்கு அந்த விவரங்கள் அறிவிக்கப்படும்.
எத்தனை சதவீதம் தொழிற்சங்கங்கள் கேட்கறாங்க, நம்ம எவ்வளவு கொடுக்க தயாரா இருக்கோம்?
சதவீதம் அது ஒவ்வொரு சங்கத்திற்கும் இருக்கு. கொடுக்கிறது வந்து நிதித்துறையோடு கலந்து பேசி முடிவெடுக்கப்படும்.
இதுல பழைய ஓய்வூதிய திட்டம் கேட்டு பேசுறதா சொல்றாங்க.
நீங்கள் எல்லா விதமான கேள்விகளுக்கும் முடிவு என்பது அவர்கள் வைத்த கோரிக்கைக்கான முடிவாகத்தான் நான் சொன்னோம். அதை இப்பொழுது சொல்வது என்பது சாத்தியமில்லை. ஏன்னா எல்லோருடைய கோரிக்கையும் நாங்கள் குறிப்பெடுத்திருக்கிறோம். அதில் தொகுத்து எது அதிகமான சங்கங்களால் கேட்க கேட்கப்பட்ட கோரிக்கை, எது பிரதானம், எது சாத்தியமில்லாது எல்லாம் முடிவெடுத்து தான் நாங்கள் அறிவிக்க முடியும். இன்றைக்கு அது குறித்து எதுவும் சொல்வதற்கு இல்லை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த வாய்ப்பு இருக்கா சார்?
நன்றி.
மற்றவங்க எப்படி போனாலும்.
உள்ள வரீங்களா? வாங்களா, உள்ள வந்துருங்களா?
வந்துட்டாங்க.
உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க.
என்ன என்ன
தமிழ்நாடு மனித உரிமை தொழிற்சங்க பேரவை கூட்டமைப்பு சார்பாக, அரசூழியர் கூட்டமைப்பு சார்பாக,
அரசு ஊழியர் கூட்டமைப்பு அரசு ஊழியர் கூட்டமைப்பு சார் அரசு ஊழியர் வேண்டுதலுக்கான
தமிழ்நாடு தமிழ்நாடு மனித உரிமை தொழிற்சங்க பேரவை அரசு ஊழியர் கோரிக்கையை வைக்கும் கூட்டமைப்பு சார்பாக இன்னைக்கு பதினஞ்சாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை இரண்டாவது முறையாக நடைபெற்றது. இதில் இருபதுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ஊதிய உயர்வு கேட்டோம். அதுக்கு இன்னும் எந்த ஒரு முடிவும் சொல்லலை அமைச்சர். எல்லாருடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு சங்கங்களுடைய கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்கொண்டா முழுமையாக எல்லா சங்கங்களும் அரசூழியருக்கு வைக்கணுன்ற ஒரு கோரிக்கை தான் வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்த சங்கங்கள் அத்தனையும் அரசூழியர் கோரிக்கை தான் முன் வச்சிருக்காங்க. அடுத்த கட்டமாக நாங்கள் மறுபடியும் கலந்தாய்வு பண்ணி பேச்சுவார்த்தை முடிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். எங்களுடைய தரப்புல இந்த முழுமையாக வந்து அரசூழியர் ஆக்கணுன்ற கோரிக்கையில முன்னே வச்சிருக்கோம். ரெண்டாவது இந்த பனிஷ்மெண்ட் எல்லாமே வந்து போக்குவரத்து துறை அனைத்து தொழிலாளிக்கும் பனிஷ்மெண்ட்ன்ற பேர்ல ஒரு சர்வீஸ் புக்கில் ஏற்றிட்டு கடைசி வரைக்கும் எவ்வளவு ஊதிய உயர்வு கொடுத்தாலும் போய் சேர மாட்டேங்குது. அந்த பனிஷ்மெண்ட்டை சுத்தமாக க்ளோஸ் பண்ணுங்க, அரசு ஊழியருக்கு இணையான ஊதியமே கிடைச்சிரும். இதுக்கு இப்போ பெருசாக ஒன்றும் நிதி சுமையை வந்து அரசு ஏற்றுக்க போறதில்ல. இருக்கிற பனிஷ்மெண்ட்டை குறிச்சு இப்போ அஞ்சாயிரம் ஏற்றினாலே அவங்களுக்கு போய் சேர போறதில்ல, சும்மா கண் துடைப்பாக தான் இருக்கு. வருஷம் வருஷம் பனிஷ்மெண்ட்டுன்னு கொடுத்து கொடுத்து அவங்களை கடைசியில் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் எதுவுமே போய் சேர மாட்டேங்குது. முதல் கோரிக்கை அரசு ஊழியருக்கு இணையாக முதல்ல அந்த பனிஷ்மெண்ட்டை குறிங்க. மூன்று ஆண்டு இருந்ததை நான்கு ஆண்டு ஆகிக்கிறாங்க. அந்த நான்கு ஆண்டை மறுபடியும் மூன்று ஆண்டு ஆக்கணும் அப்படிங்கிறத கோர்ட்டு. ரெண்டாவது இந்த பாதிக்கப்பட்ட தொழிலாளிகளுக்கெல்லாம் நிறைய வந்து இந்த அரசு வந்து வேலை கொடுக்கறது கிடையாது. தொழிலாளி தொழிலில் இருக்கும்போதே பாதிக்கப்படுறாங்க. அந்த தொழிலாளிக்கு மாற்று பணி வழங்குறதுல அந்த மாற்று பணியை வந்து இன்னைக்கு என்ன சொல்ல அரசியல் சார்ந்த சங்கங்கள் தான் வந்து அங்கே உட்காந்து ஓடியில் உட்காந்துருக்காங்களே தவிர அவங்களெல்லாம் நீக்கிட்டு கொஞ்சம் பாதிக்கப்பட்ட தொழிலாளிக்கு வேலை கொடுத்தா நல்லா இருக்குன்னு எங்கள் தொழிற்சங்க சார்பாக, எங்கள் கூட்டமைப்பு சார்பாக.
இல்ல, நல்ல உடல் நல்ல உடல்நிலை இருக்கவங்க,
என்னங்க?
தொழிற்சங்கத்துக்கு மட்டும் வேலை கொடுக்குறாங்கன்றீங்க.
இல்ல இல்ல நல்லா இருக்கவங்க,
ஆமா, அவங்களுக்கு மட்டும்தான்
எந்த தொழிற்சங்கத்துக்கு வேலை கொடுக்குறாங்க?
திமுகவுடைய தொழிற்சங்கம் தான் பகிரங்கமா சொல்றேன், தூக்க மாட்டல.
இல்ல எந்த ஆளுங்கட்சி வருதோ அந்த ஆளுங்கட்சி.
கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேல உட்காந்துட்டு வேலை செய்யாம ஓடின்ற பேர்ல உட்காந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்ப திமுக
இதை வந்து இல்ல சார், இதுல என்ன எங்களுக்கு இருக்கிற விஷயம், நான் தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம எங்க இயக்கம் எங்க இருக்கு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல பாதிக்கப்பட்டு ஒரு ரன்னிங்ல போறான், ஒரு கால் அடிபட்டு இருக்குது, அவர் வேலை கொடுன்னு சொன்னா இது வரைக்கும் வேலை கொடுக்கல. கோயம்புத்தூர்ல கூட நம்ம சொல்லியிருக்கிறோம், அங்க இது வரைக்கும் அந்த வேலை கொடுக்க மாட்டோம் தவிக்கிறாங்க. ஏன்னா கேட்டா அதுக்கு ஒரு குழு அமைக்கணுமா? அப்ப வேலையே கொடுக்காத ஒரு வாய்மொழி உத்தரவு இல்லாம இத்தனை பேருக்கு வேலை கொடுக்கும்போது எந்த குழு அமைச்சாங்க?
சார், இப்போ உங்களுடைய பிரதான கோரிக்கையில அரசு ஊழியர் ஆக்கணும்னு சொல்றது, ஆனா பிரதானமா இருக்கக்கூடிய தொழிற்சங்கமான தோமுசாவும் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தொழிற்சங்கமும் நேத்து கேட்கும் போது எங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, அவங்களுக்கு உடன்பாடு இருக்காது.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நான் எதிர்க்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு உடன்பாடு இருந்தால் ஒரு நிமிஷம் தொழிற்சங்கம் நடத்த முடியாதுங்க.
தொழிலாளி பூரா இருக்கிறாங்க, தொழிலாளி பூராமே.
எல்லாம் இந்த ஓடி கூட அரசு ஊழியர் ஆக்கிட்டோம்னா அவங்களுக்கு அங்க வேலை கிடையாது இல்லையா? அதனால அவங்க மறுக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு ஒன்றரை லட்சம் தொழிலாளி பாதிக்கப்படுறதை பத்தி கவலை கிடையாது. அரசு ஊழியர் ஆக்கக்கூடாதுன்னு சொன்னது என்ன நியாயம்? என்ன தவறாவா நம்ம கேட்கிறோம்? அரசு ஊழியர் ஆக்கிட்டா அவங்களுக்கு மத்திய அரசு அறிவிக்கிற அனைத்து சலுகையும் கிடைக்கும். இப்போ தினக்கூலி அடிப்படையில் இப்போ பத்து பேருக்கு ஒரு டிப்போவில் வேலை கொடுக்குறாங்கன்னா அரசு ஊழியர் ஆக்கிட்ட கொடுக்க முடியுமா? அதை வச்சுதான் இவங்க வேண்டாம் த தவிர்க்கிறாங்க.
இது சம்பந்தமா நேரடியாக
தொழிலாளர்கிட்டே கேட்கலாம்.
கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு சங்கங்கள் அரசு ஊழியர்னு சொல்லும் போது மெஜாரிட்டி எது இருக்கு, அதை வச்சு பண்ணணுமே தவிர இப்ப இந்த இலகு பணி கொடுக்கவே கொடுக்க முடியாதுன்றான் அதிகாரியே. வந்து நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க, நான் குழு அமைச்சு கொடுக்குறேன்னு. என்ன சார் பாதிக்கப்பட்ட ஒரு மாசம் கொடுங்க, அடுத்தது அவன் சரியாயிட்டு வேலைக்கு போவான்னா அது கொடுக்க முடியாதுன்னு சொல்ற அரசு நிர்வாகம் என்ன நிர்வாகம்?
எப்பயுமே பேச்சுவார்த்தை போது ஒருங்கிணைந்த தொழிற்சங்கங்கள் இணைந்த பிறகுதான் பேச்சுவார்த்தை நடக்கும்.
ஆமா,
ஆனா இந்த முறை வித்தியாசமா பதிமூணு சங்கங்கள் வந்து
இல்ல, முதல் கட்ட பேச்சுவார்த்தையே அப்படிதான் இருந்துச்சு.
இது வந்து இல்ல இல்ல பதிமூணு இது இப்படி இது எப்படி அரசெல்லாம் சொல்லல.
கலந்துருக்குது, நீங்க வந்து ரெண்டாவது கலந்துருக்கிறீங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அரசு வந்து பதிமூணு சங்கங்கள் மட்டும் வாங்கன்னு கூப்பிடல. இவங்களா போயிட்டு நேற்று வந்து பேட்டி கொடுக்கறத நான் பாக்குறேன். இது அரசுடைய கொள்கை முடிவுன்றாங்க. அரசெல்லாம் கூப்பிடல, பதிமூணு சங்கம் அனைத்து சங்கம் தான் கூப்பிட்டு பேசணும்னு சொல்றாங்க. ஆனா இவங்கள நாங்க தான் மெஜாரிட்டி மெஜாரிட்டின்னு சொல்லிவிட்டு இவங்க முன்னாடி எங்களை மட்டும் கூப்பிடுங்க, ஏன்னா இவங்க தீண்டத்தக்காதவங்க, அவங்க முன்னாடி நாங்க வந்து பேச மாட்டோன்ற மாதிரி இது ஒரு நேற்று ஒரு வார்த்தை போகுது.
இல்ல, நேற்று அதிமுக சேர்ந்த தொழிற்சங்க நிர்வாகி பேசும்போது எல்லாரையும் சேர்த்துதான் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய டிமாண்டா இருக்கு.
அவங்களோட கோரிக்கை நியாயமானது தான். அந்த மாதிரி எல்லாரும் கூப்பிட்டு பேசினா மட்டும் தான் தொழிற்சங்கத்துக்கு ஒரு மரியாதை இருக்கு. தனித்தனியா கூப்பிட்டு சொன்னா அப்ப என்னது, அவங்களுக்கு தனியா ஏதோ பேச்சுவார்த்தை நடத்திட்டு அவங்க ஏதோ வாங்கிட்டு போன மாதிரி தான் மக்கள் நினைப்பாங்க. அதனால நாங்கள் அதில் உடன்பாடு கிடையாது. அமைச்சர்கிட்ட சொல்லிக்கிறோம், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அனைத்து சங்கங்கள் கூப்பிட்டு அனைத்து பேசினா மட்டும் தான் நாங்கள் எல்லாமே கலந்துப்போம். இல்லைன்னா நிர்வாகம் எடுக்கிற முடிவு என்னவான்னு சொல்லிடுறோம்.
உங்க பேர் பொறுப்பு.
எஸ்விஎஸ் ஆம் ஆத்மி அரசு போ அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக பேசுகிறேன். சுவாமி, மாநில தலைவர். இன்று பதினைந்தாவது ஊதிய உயர்வு ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதுவரை போக்குவரத்து கழகத்தின் வரலாற்றிலே இல்லாத முறையிலே மொத்த தொழிற்சங்கங்களையும் இரண்டு பிரிவாக பிரித்து நேற்று நேற்று ஒரு பதிமூன்று சங்கங்களையும் இன்று எழுபத்தி நாலு சங்கங்களையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். நேற்று நடந்ததை நாங்கள் ஒரு அரசியல் கட்சியின் கூட்டமாகத்தான் பார்க்கிறோமே தவிர தொழிற்சங்கங்களின் கூட்டமாக நாங்கள் பார்க்கவில்லை. அரசியல் நிலைப்பாட்டினை அவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக பதிமூன்று சங்கங்களை மட்டும் தனித்து பேசியிருக்கிறார்கள். எழுபத்தி நாலு சங்கங்கள் இன்று பங்கேற்றுள்ளன. நேற்றும் அமைச்சர் அந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார். இன்றும் இந்த கூட்டத்தில் எங்களுடன் அமைச்சர் பங்கேற்றிருக்கிறார். சந்தோஷமே. நேற்று அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதற்கான மினிட்ஸ் எதுவும் எங்களுக்கு தரப்படவில்லை. இன்று எழுபத்தி நாலு தொழிற்சங்கங்களினுடைய பிரதிநிதிகளிடம் அவருடைய கோரிக்கைகள் எல்லாம் கேட்டிருக்கிறார்கள். மக்களுக்கு சொல்வதற்கு என்ன என்று சொன்னால், எங்களது டிப்போ அரசு வசம், எங்களது பேருந்து அரசு வசம், எங்களது வழித்தடங்கள் அரசு வசம். ஆனால் சம்பள முறை மட்டும் இரண்டு.
நிர்வாகத்தில் இருப்பவர்களுக்கு பே கமிஷன் மூலமாக சம்பளம், மற்றவர்களுக்கு ஒப்பந்த தொழிலாளர்கள் போல் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சம்பளம். இப்படிப்பட்ட இரட்டை கோழை முறை சம்பளம் தான் இங்கு தொடர்ந்து வருகிறது. எமது தொழிலாளர்கள் அனைவரும் வெயில், மழை, வெள்ளம் போன்ற எல்லா அசம்பாவித சூழ்நிலைகளிலும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் அரசுடைமை ஆக்குங்கள், அவர்களை அரசு ஊழியர் ஆக்குங்கள் என்று கேட்பதில் என்ன தவறு? பிரதான தொழிற்சங்கங்கள் என்று கூறிக்கொள்ளும் இரண்டு சங்கங்கள் அரசு ஊழியர் ஆவதை தடுப்பதற்குண்டான முயற்சியில் வெளிப்படையாகவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எழுபத்தி ஏழு சங்கங்களும் ஒருமித்த கருத்தோடு அரசு ஊழியர் ஆக்கிவிடுங்கள் என்கின்ற கருத்தைத்தான் முன்வைத்திருக்கிறோம். எங்களுடைய தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தண்டனைகள் அனைத்தும் சுப்ரீம் கோர்ட்டில் கூட சில சில கேசுகளை நாம் மீட்டுவிட முடியும். ஆனால் தொழிற்சங்க இங்கே போக்குவரத்து கழகத்தில் உள்ள தொழிற்சங்கத்தில் சார்ந்த மக்களை எந்த தண்டனையிலிருந்தும் இதுவரைக்கும் விடுவித்ததாக சரித்திரமே இல்லை. தண்டனை தண்டனை தண்டனையிலே உழண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும்.
அரசு ஊழியர்களை ஆக்கணும்ன்ற ஒரு கோரிக்கை வந்து தொழிற்சங்கங்கள் மத்தியில் இருந்தது. இப்போ உங்களுடைய நிலைப்பாடு வந்து இப்ப எப்படி மாறி இருக்கு?
அது அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு. அரசாங்கம் அந்த கொள்கை முடிவு எடுக்கிற போது அது நாங்கள் என்னங்கிறத தான் பேசணும்.
அதை அதை வரவேற்கீங்களா அந்த கூட்டத்தை?
அது இல்லை, அது நாங்கள் கேட்குற பிரச்சனையே இல்லை. இல்லை ஐயா,
ஐயா, நீங்க வரவேற்கீங்களா ஐயா? அது
இல்லை இல்லை, அதாவது நான் வந்து ப பறக்கிறத பார்த்துட்டு இருக்கிறத விட்டுறலாம் நான் தயாராக இல்லை. பறக்கிறத பார்த்துட்டு இருக்கிறத கையில் இருக்கிறதெல்லாம் விட நான் தயாராக இல்லை. இன்னைக்கு இன்ன இன்னைக்கு என்னுடைய கையில் என்ன இருக்கோ அதில் நான் என்ன அதிகபட்சம் பண்ண முடியுமோ அதை பண்ண நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அரசு ஒன்று சொல்லுது, உங்களை வர ஐநா சபை ஊழியர் ஆக்குறேன்னு சொல்கிறான்னு வைங்களேன், எனக்கு சந்தோஷம், எனக்கு என்ன இருக்குது, அப்போ எனக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத அப்போ நான் யோசிப்பேன். எப்போ ஆறு வருதோ அப்போ கிடக்கிறத பற்றி யோசிப்பேன். இது அரசின் கொள்கை முடிவெடுக்க வேண்டிய விஷயம், சும்மா அரசியலுக்காக பேசிட்டு போகிறதுங்கிறது அல்ல.
Okay sir.